கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் இயல்ல உள்ள துணைப்பாட பகுதியை பார்க்க போறோம். அந்த துணைப்பாட பகுதி என்னன்னா தலைமை பண்பு அப்படிங்கிறத அந்த துணைப்பாட பகுதி. தலைமையில உள்ளவங்களோட பண்புகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க போறோம். இதுல ஒரு ஊரை காமிச்சிருக்காங்க. எந்த ஊர்னா செந்தூர் அப்படிங்கிறதான் ஒரு ஊரு. அந்த ஊரோட ஊர் தலைவர் யாருன்னா இவர் தான், வேம்பன் அப்படிங்கிறது அவரோட பேரு. இவர் வந்து அந்த ஊரை முன்னேற்றதுக்காக பல பேர்கிட்ட பொருளுதவி பெற்றிருக்காரு. பொருளுதவி பெற்று பல திட்டங்கள் தீட்டி அந்த திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு திறமையான நிர்வாகி ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால முரசு அறிவித்து, நான் அந்த மாதிரி ஒரு திறமையான நிர்வாகியை நியமிக்க போறேன், அதற்கு விருப்பம் உள்ளவங்க தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த ஊர்ல இருந்து palan அப்படின்னு ஒருத்தரும் poovannan அப்படின்னு ஒருத்தரும் அவங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. உடனே ஒருத்தர்னா நியமிச்சிடலாம், ரெண்டு பேர் இருக்காங்கிறதால 3 போட்டிகள் வைத்து அவங்க திறமையான நிர்வாகியா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு வேம்பனவர் ஆசைப்படுறாரு. அதனால ஊர் மக்கள் முன்னிலையில 3 போட்டிகள் வைக்கிறாங்க. palan அவங்களுக்கும் poovannan அவங்களுக்கும் 3 போட்டிகள் வைக்கிறாங்க. முதல் போட்டி என்னன்னா மக்களுக்கு பிடித்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதான் முதல் போட்டி. உடனே palan என்ன செய்யறாரு, மக்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கணும், அதனால நாம வந்து எல்லா மக்களுக்கும் உணவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுசுவையில உணவு கொடுக்குறாங்க. அடுத்து poovannan என்ன செய்யறாங்கன்னா ஊர்ல உள்ள திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகள் கொடுக்குறாங்க. தொழில் சார்ந்த பயிற்சிகள் கொடுத்தா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு தொழில்ல முன்னேறி வருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து அந்த மாதிரி செய்யறாரு. ரெண்டாவது போட்டி என்னன்னா சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதா. அதாவது ஊர் மக்கள் எல்லாருமே பொருளாதார ரீதியில முன்னேறி இருக்கணும் அப்படிங்கறதுதான் ரெண்டாவது போட்டி. அதனால palan என்ன செய்யறாரு, அவர்கிட்ட வந்து அதிகம் பணம் இருக்கு, அதனால எல்லாரையும் முன்னேற்றணுங்கிறதுக்காக எல்லா குடும்பத்துக்குமே ஊர்ல உள்ள எல்லா குடும்பத்துக்கும் அவரோட செல்வத்தை பகிர்ந்து கொடுக்குறாரு. அதனால எல்லாரும் முன்னேறுறாங்க. அடுத்து பொன்வண்ணன் என்ன செய்யறாருன்னா, பொன்வண்ணன் வந்து அந்த திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்தாங்களா அவங்களுக்கு வந்து தொழில் பயிற்சி ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து கல்வியோட கலைகள், அதிக கலைகளை கற்றுக் கொடுத்தாங்க. அதாவது கல்வினா படிப்பு, படிப்போட அதிக கலைகள், சிற்பக்கலை, ஓவியக்கலை, விளையாட்டு கலைகள் எல்லாமே இந்த மாதிரி அதிக கலைகளை கற்றுக் கொடுத்தாங்க.
அடுத்து மூன்றாவது போட்டி என்னன்னா, அனைவரிடமும் பரிவு காட்ட வேண்டும். பரிவுனா என்னன்னா அன்பு காட்டணும். முடியாதவர்களுக்கு உதவி செய்யறது தான் பரிவு காட்டுறது. அதாவது அதை யோசிச்சுட்டே அந்த மூன்றாவது போட்டியை பத்தி யோசிச்சுக்கிட்டே palan அந்த ஒரு வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த வழியில ஒரு வயதான மூதாட்டி இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களால எழுந்து இருக்க முடியல. உடனே அவங்க வந்து என்னை தூக்கி விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலன்கிட்ட கேட்குறாங்க. palan வந்து அதை கண்டுக்கிடாம எனக்கு வந்து அதிக வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அடுத்து poovannan அதே வழியில கொஞ்ச நேரம் கழிச்சு poovannan வராரு. அவர் வந்து அந்த மூதாட்டியை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க என்னைய தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து poovannan வந்து அந்த மூதாட்டியை தூக்கி விட்டு அவங்களுக்கு அவங்களோட முகத்தை பார்க்க களைப்பா தெரிகிறதால அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து உதவி பண்றாங்க. இந்த மாதிரி 3 போட்டிகள் நடந்திருக்கு. அடுத்த நாள் ஊர் தலைவர் வந்து 2 பேர்ல யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுக்க போறாங்க. அதனால பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. பஞ்சாயத்துல ஊர் தலைவர் கேட்குறாங்க, palan என்னென்ன செயல்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் poovannan என்னென்ன செயல்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. உடனே ஊர் மக்கள் சொல்றாங்க, palan வந்து அறுசுவை உணவு கொடுத்தாங்க, அடுத்து எல்லாருக்கும் அவரோட செல்வத்தை பகிர்ந்து கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எல்லார் மேலேயும் அன்பா இருந்தாங்க, அதனால palan தான் சிறந்த திறமையான நிர்வாகியா இருப்பாங்க அப்படின்னு ஊர் மக்கள் சொல்றாங்க. உடனே poovannan என்னென்ன செயல்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறத ஊர் தலைவர் வந்து கேட்குறாங்க. உடனே திறமைசாலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து தொழிற்பயிற்சி கொடுத்தாங்கிறதையும், இரண்டாவது கல்வியையும் பல கலைகளையும் கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் ஊர் மக்கள் சொல்றாங்க. அதை கேட்ட ஊர் தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, palan செஞ்சது வந்து நல்ல விஷயம்தான், அவரு அவ்வளவு செஞ்சிருக்கிறது மகிழ்ச்சி. palan வந்து அறுசுவை உணவு கொடுத்துருக்காங்க, அடுத்து எல்லாருக்கும் அவரோட செல்வத்தை பகிர்ந்து கொடுத்துருக்காங்க, அது நல்ல விஷயம்தான். ஆனா poovannan செஞ்சது வந்து அதை விட மிகப்பெரிய விஷயம். அதாவது palan செஞ்ச விஷயம் வந்து தற்போதைக்கு எல்லாருக்கும் சரியானது, ஆனா poovannan செஞ்சது எதிர்கால தேவைக்கு மிகவும் பயன்படக்கூடியது. இது வந்து poovannan செஞ்ச செயல்கள் எதிர்காலத்துல நீங்க வந்து மற்ற யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட சமூக பொருளாதார ரீதியில நீங்க முன்னேறதுக்கான வழிகாட்டுதல். அதனால பூவண்ணனை தான் நான் வந்து திறமையான நிர்வாகி அப்படின்னு சொல்லி நான் தேர்ந்தெடுக்கேன் அப்படின்னு ஊர் தலைவர் சொல்றாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாரும் முணுமுணுக்கிறாங்க. அதாவது palan தான் நமக்கு அதிகம் நல்லது செஞ்சிருக்காங்க, அதனால பாலனை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஊர் மக்கள்லாம் முணுமுணுக்கிறாங்க. உடனே அதை தெரிஞ்சுக்கிட்ட ஊர் தலைவர் அப்போ மக்களுக்கு இதை வந்து நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எல்லாரும் கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் இப்போ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளில போறாரு.
ஊர் தலைவர் வந்து பஞ்சாயத்தை விட்டு வெளியில போன சமயம் அந்த மூதாட்டி poovannan வந்து அன்னைக்கு தூக்கி விட்டார்ல, அந்த மூதாட்டி வந்து அந்த பஞ்சாயத்துக்கு நடுவில் வராங்க. வரும்போது தடுமாறி கீழே விழ பார்க்குறாங்க. உடனே ஓடி வந்து poovannan வந்து அந்த மூதாட்டியை தாங்கி பிடிக்கிறாங்க. அப்போ அந்த மூதாட்டி வந்து அவங்களோட வேஷத்தை கலைக்கிறாங்க. அதாவது மூதாட்டியாக நடித்ததே யாருன்னா ஊர் தலைவர் வேம்பன் தான். அந்த மூதாட்டி வேஷத்துல இருந்து வேம்பன் வந்து அந்த வேஷத்தை கலைக்கும் போது ஊர் மக்கள் எல்லாம் அதிர்ந்து பார்க்குறாங்க. உடனே வேம்பன் சொல்றாங்க, நிர்வாக திறமையோட இருக்கிறது யாருன்னா poovannan தான். அதாவது பரிவு காட்டணுங்கிறதுல அன்பா இருக்கணும், மற்றவங்க மேல அன்பா இருக்கணுங்கிறதுல poovannan தான் சிறந்தவராக இருக்கிறாங்க. இதை உங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்து உரைக்கிறதுக்காக தான் நான் இந்த வேஷம் போட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாரும் இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பாலனை விட poovannan தான் சிறந்தவங்க அப்படிங்கிறத ஊர் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே poovannan தான் தலைமை நிர்வாகி ஆகுறாங்க. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னலாம்னா, ஒரு தலைமை பண்புல இருக்கிறவங்க எல்லார் மேலே அன்பா இருக்கணும். அதே சமயத்துல சமூக பொருளாதார ரீதியில மக்களை முன்னேற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிறத நாம இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து கற்பவை கற்றபின் இக்கதையை உன் சொந்த நடையில் கூறுக. நீங்க எல்லாருமே உங்களோட சொந்த நடையில இந்த கதையை சொல்லணும். உங்க பெற்றோர்கிட்டயோ உங்களோட தோழர்கள்ட்டையோ தோழிகள்கிட்டயோ இதை வந்து நீங்க சொல்லலாம். அடுத்து உமக்கு மிகவும் பிடித்த போட்டி எது? அதில் பங்கேற்று இருப்பின் அந்த அனுபவத்தை பற்றி கூறுக. உங்களுக்கு பிடிச்ச போட்டி எது? அதுல நீங்க பங்கேற்கும் போது உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து மதிப்பீடு. இதுல வந்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, வேம்பன் எதற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார்? வேம்பன் செந்தூர் என்ற ஊருக்கு ஊர் தலைவராக இருந்தவர். அவ்வூரின் முன்னேற்றத்திற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார். ஊர் தலைவர் யாரு? வேம்பன். அவர் வந்து செந்தூருங்கிற ஊருக்காகத்தான் அவர் அந்த ஊரோட முன்னேற்றத்திற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார். அடுத்து இரண்டாவது கேள்வி, ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி என்ன? இரண்டாவது போட்டி என்ன? செந்தூர் மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுதான் இரண்டாவது போட்டி. அடுத்து செந்தூர் மக்களுக்கு palan மீது நம்பிக்கை ஏற்பட காரணம் என்ன? palan என்னென்னலாம் செஞ்சாங்க? palan மக்களுக்கு அறுசுவை உணவளித்தார், தம் செல்வங்களை மக்களுக்கு பிரித்து கொடுத்தார். இந்த ரெண்டு செயல்களால தான் மக்களுக்கு palan மீது நம்பிக்கை ஏற்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி, சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் யாரை அறிவித்தார்? ஊர் தலைவர் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என அறிவித்தார்.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, poovannan மக்களின் முன்னேற்றத்திற்கு என்ன செய்ததாக கூறினார்? மக்களின் முன்னேற்றத்திற்கு poovannan திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்த பயிற்சிகள் கொடுத்திருப்பதாகவும் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருப்பதாகவும் கூறினார். அடுத்து சிந்தனை வினா, உங்கள் ஊரை முன்னேற்றம் பெறச் செய்ய நீங்கள் எந்த வகையில் உதவுவீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சிந்தனை வினா. நீங்க என்ன சிந்திக்கிறீங்களோ அதை இதுல எழுதிக்கலாம். அதாவது நான் ஊரை முன்னேற்றத்துக்கு என்ன செய்வேன் அப்படின்னா, இந்த ஊர்ல கல்வி கற்காத மாணவர்கள் இல்லை அப்படிங்கிற நிலைமையை ஏற்படுத்துவேன் அப்படிங்கிறது தான் என்னோட பதில். அடுத்து இரண்டாவது கேள்வி, உங்களுக்கு தலைமை பண்பு கிடைக்கிறது எனில் என்னவெல்லாம் செய்ய நினைப்பீர்கள்? பட்டியலிடுக. நான் எனக்கு தலைமை பண்பு கிடைச்சதுன்னா என்ன செய்வேன்னா, தரமான இலவச கல்வி எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு வழி செய்வேன். அடுத்து ஏரி குளங்கள் என நீர்நிலைகளை செம்மைப்படுத்துவேன். குளம், ஏரி, ஆறு எல்லாம் செம்மையாக நல்லா வர்றதுக்கு ஏற்பாடு செய்வேன். அடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க பாலித்தீன் பைகளை ஒழிப்பேன். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வேன். அதில் ஒரு வகை பாலித்தீன் பைகளை ஒழிப்பேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.